தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா கூட்டத்தில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் ஆகியோர் பங்கேற்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி தொடங்கியுள்ள விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறும் முனைப்பில் மும்முரமாக பணியாற்றி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக 95 கட்சி மாவட்ட செயலாளர்களை நியமித்த அவர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தவெகவின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா கூட்டம் வரும் புதன்கிழமை மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ளது. இதற்காக பங்கேற்பாளர்களுக்கு அழைப்பிதழ் வழங்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் விழாவை சிறப்பாக நடத்த 18 பேர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவையும் கட்சி தலைமை நியமித்துள்ளது. இதனிடையே விஜயுடன் தொடக்கம் முதலே நட்பு பாராட்டி வரும் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மையில் சென்னை நீலாங்கரையில் உள்ள இல்லத்தில் விஜயை சந்தித்து ஆலோசனை நடத்திய தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி போயஸ் தோட்டத்தில் உள்ள இல்லத்திற்கு சென்று அவரது படத்திற்கு நடிகர் ரஜினிகாந்த் மரியாதை செலுத்தினார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளை அதிமுகவினர் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் ஜெயலலிதா பிறந்த நாளையொட்டி சென்னை போயஸ் கார்டனில் உள்ள இல்லத்திற்கு சென்று அவரது படத்திற்கு நடிகர் ரஜினிகாந்த் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அப்போது ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் தீபா உள்ளிட்டோர் உடனிருந்தனர். அதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய ரஜினிகாந்த், ஜெயலலிதாவின் நினைவு அனைவரது மனதிலும் நிலைத்திருக்கும் என்று தெரிவித்தார்.
நேற்று வந்து தீபா அவர்களோட அவர் கணவரோட வந்து இங்கே புரட்சித் தலைவி அம்மாவோட 77வது பிறந்த நாள் போயஸ் கார்டனில் கொண்டாடுறோம், நீங்கள் டெஃபினட்டாக வரணும்னு சொன்னாங்க. அவங்க அழைப்பை ஏற்று நான் இங்கே வந்திருக்கேன். அவங்க இங்கே இல்லைன்னு சொன்னால் கூட அவங்க நினைவு எப்போவுமே எல்லார் மனதிலையும் இங்கே இருக்கும். இங்கே வந்து அவங்க வாழ்ந்த வீட்டில் ஒரு அஞ்சலி செலுத்தி அவங்களுடைய ஒரு இனிப்பான ஒரு சுவையான நினைவுகளோடு போயிட்டுருக்கேன்.
அதிமுக தொண்டர்கள் 99% தங்கள் பக்கம் இருப்பதாக கூறும் எடப்பாடி பழனிசாமி எந்த தேர்தலிலும் அதை நிரூபிக்கவில்லை என்று அதிமுக முன்னாள் MP OP Rabindranath தெரிவித்துள்ளார். News18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியில் அதிமுக ஒன்றிணைவதென்பது எடப்பாடி பழனிசாமியின் தனிப்பட்ட முடிவு இல்லை என்றும் தெரிவித்தார்.
அதிமுகவினுடைய அடிப்படையில வந்துட்டு கிட்டத்தட்ட 99% வந்துட்டு தொண்டர்கள் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி பக்கம் தான் இருக்கதா ஒரு இது சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதை எங்க ப்ரூவ் பண்ணிருக்காங்க? தேர்தல்ல ப்ரூவ் பண்ணாதானே நம்ம ஒத்துக்க முடியும். எங்க ப்ரூவ் பண்ணிருக்காங்க?
இரட்டை இலை சின்னத்துல வந்துட்டு உங்களுக்கு ஆதரவா வந்திருக்குது. தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு இரட்டை இலை சின்னத்துல.
இரட்டை இலை சின்னம் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை அம்மாவோட பிறந்த நாள், அம்மாவோட ஆசீர்வாதம், உண்மையான தொண்டர்கள் இடத்தில் இரட்டை நடக்கும்.
அதுக்காக நாங்க வெயிட் பண்றோம்.
அதிமுக இனி இணைவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமி வந்து தனிப்பட்ட ஒருத்தர் முடிவு கிடையாது. இது வந்து 1.5 கோடி தொண்டர்களோட மாபெரும் இயக்கம். இணைப்பு தொண்டர்களோட மனநிலையில் இருக்கின்றது. அது ஜெயிக்குதா எடப்பாடியோட இது ஜெயிக்குதான்னு பாத்துக்கோ.
முதலமைச்சருடன் அமைச்சர்கள் குழு சந்தித்து எடுக்கும் முடிவை பொறுத்து நாளை மறியல் போராட்டம் நடத்துவதா என முடிவு செய்யப்படும் என்று ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் அறிவித்துள்ளனர். அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கைகள் குறித்து சங்க நிர்வாகிகளுடன் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஏவா வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ், கயல்விழி ஆகிய அமைச்சர்கள் அடங்கிய குழு பேச்சுவார்த்தை நடத்தும் என்று முதலமைச்சர் அறிவித்திருந்தார். அதன்படி தமிழ்நாடு அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகளிடம் அமைச்சர்கள் குழு பேச்சுவார்த்தை நடத்தியது. அதனைத் தொடர்ந்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தியது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் தங்களின் கோரிக்கைகள் குறித்து முதலமைச்சரை சந்தித்து ஆலோசனை நடத்தப்படும் என்று அமைச்சர்கள் குழு உறுதியளித்துள்ளதாக கூறினர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை போராட்டம் அறிவித்திருந்த நிலையில் முதலமைச்சரின் ஆலோசனைக்கு பிறகு அது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று கூறினர்.
கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் எங்களது முடிவை நாங்கள் மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கின்றோம். இல்லை என்றால் நாங்கள் திட்டமிட்டபடி அந்த போராட்டத்தை கொண்டு செல்வதிலே நாங்கள் முடிவோடு இருக்கின்றோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளையொட்டி சென்னையில் அவரது சிலைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை ராயப்பேட்டையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள எம்ஜிஆர் ஜெயலலிதா சிலைகளுக்கு எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ஜெயலலிதாவின் 77வது பிறந்த நாளை குறிப்பிடும் விதமாக 77 கிலோ கேக் வெட்டி கட்சி நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி வழங்கினார். ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய எடப்பாடி பழனிசாமி மருத்துவ முகாமை தொடங்கி வைத்து பெண்களுக்கு ஊட்டச்சத்து பையை வழங்கினார். தொடர்ந்து அதிமுக சார்பில் இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்கள் அணிக்கான லட்சணையை எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார். அப்போது கட்சி நிர்வாகிகள் மத்தியில் பேசிய அவர், திமுக ஆட்சியில் சிறுமி முதல் மூதாட்டிகள் வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி வருவதாக குற்றம் சாட்டினார். ஒரு சில ஆசிரியர்களின் செயல் ஒட்டுமொத்த ஆசிரியர்களுக்கும் அவப்பெயரை ஏற்படுத்துவதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
தான் பெற்றெடுத்த குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகின்ற பொழுது அந்த பள்ளியிலே நடைபெறுகின்ற சம்பவங்கள் பெற்றோர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கின்றன. இப்படிப்பட்ட செயலில் ஈடுபடுகின்றவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும்.
ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி சென்னை காமராஜர் சாலையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுக்கு இனிப்பு வழங்கினார். அப்போது ஒற்றை தலைமை காரணமாகவே அதிமுக தொடர் தோல்விகளை சந்தித்து வருவதாக ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டினார்.
மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்தவரை கழகம் எந்த நிலையில் உச்சாணி கொம்பில் மாண்புமிகு அம்மா அவர்கள் நிலைநிறுத்தினார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதற்கு பின்னால் நடைபெற்ற அரசியல் சூது, சூழ்ச்சி, வஞ்சனை, நம்பிக்கை துரோகம் இவைகளெல்லாம் யாரால் அரசியல் அரங்கேற்றப்பட்டது என்பதையும், அதற்கு பின்னாலே 11 தேர்தல்களிலும் அது உள்ளாட்சி, ஊரக உள்ளாட்சி தேர்தல் இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அத்துணை தேர்தலிலும் கழகம் தோல்வியைத்தான் சந்தித்தது என்பதையும், இவை எல்லாவற்றிற்கும் காரணம் ஒற்றை தலைமைதான் வேண்டும் என்று அடம்பிடித்து அதை ஏற்றுக்கொண்டவர்தான் பதில் சொல்ல வேண்டும்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அலுவலகத்தில் ஜெயலலிதா திருவுருவ படத்திற்கு அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அதிமுகவினருக்கு இனிப்பு வழங்கினார். அப்போது ஆடும் ஓநாயும் ஒன்று சேர முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த கருத்து குறித்த கேள்விக்கு செங்கோட்டையன் பதிலளிக்க மறுத்துவிட்டார்.
சார், இல்ல எல்லாருமே எடப்பாடி.